வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல்ல இன்னைக்கு ஒரு அருமையான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம், பேசவும் போறோம். கட்டுப்பாட்டின் மாயை, ஆங்கிலத்துல த illusion of control அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நம்ம வாழ்க்கையில நம்ம நிறைய விஷயங்களை திட்டமிடுறோம், நிறைய விஷயங்கள்ல ஈடுபடும் போது பிளான் பண்ணி ஸ்மார்ட்டா நிறைய ரிசர்ச் பண்ணி தான் இறங்குறோம். அதனால நம்ம கட்டுப்பாட்டுல தான் எல்லாமே இருக்குன்னு நம்புறோம். ஆனா பல விஷயங்கள் நம்ம கையில இருக்கிறது இல்லை. இப்படி பல விஷயங்கள் நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாத பொழுது நம்ம எப்படி ஸ்மார்ட்டா நம்ம அனுபவத்தை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையை முன் நகர்த்தலாம் அப்படிங்கிறது தான் இன்றைய எபிசோட்ல நம்ம பார்க்க போறது. ஒரு முக்கியமான கேள்வி வருது, ஏன் நம்ம லைஃப்ல எல்லாமே நம்ம கண்ட்ரோல்ல தான் இருக்குங்கிற நினப்பு நமக்கு வருது? ஏன்னா நமக்கு சின்ன வயசுல இருந்தே சொல்லி கொடுத்துருக்காங்க, கடுமையா உழைக்கணும், நல்லா திட்டமிடணும், நல்லா திட்டமிட்டீங்கன்னா போதும், அப்படியே எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு சின்ன வயசுல இருந்தே கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம வெற்றி பெறணும்னா நம்ம முயற்சி தான் முக்கியம்னு படிச்சு வளர்ந்தோம். அதான் நம்ம சின்ன சின்ன விஷயத்துல நம்மால எல்லாமே முடியும்னு தோண வைக்குது. இந்த கட்டுப்பாட்டின் மாயைனா என்ன? சிம்பிள். இது நம்ம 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 செயல் மூலமா எல்லா முடிவுகளையும் நிர்ணயிக்க முடியும் அப்படிங்கிறது நம்புறது தான் கட்டுப்பாட்டின் மாயை. நம்ம செயல் மூலமா எல்லா முடிவுகளையும் நிர்ணயிக்க முடியும் அப்படின்னு நம்ம கண்மூடித்தனமா நம்பினா அதுதான் கட்டுப்பாட்டின் மாயை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையில நிறைய விஷயங்கள் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லவே இல்லை. பொதுவா எடுத்துக்கணும்னா இன்னைக்கு வானிலை நம்ம கையில இல்லை, சந்தை மாற்றங்கள் நம்ம கையில இல்லை, பிறருடைய முடிவுகள் கூட நம்ம கையில இல்லை. இவை எல்லாம் நம்ம கையில இல்லாத பொழுது நம்மளால இன்னுமே நம்ம லைஃப்ல எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறோம்ல, அதுதான் கட்டுப்பாட்டின் மாயை, த illusion of control அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வாழ்க்கையில இதை பல தடவை அனுபவப்பட்டிருப்போம். ஒரு இன்டர்வியூக்கு சூப்பரா ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம், பயங்கரமா ரிசர்ச் பண்ணி கிளியரா ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். பட் இன்டர்வியூல நமக்கு வேலை கிடைக்காது. நண்பர் நல்லா பழகுவாரு, நல்லா பேசி பழகுவோம், திடீர்னு பேசாமலேயே போயிடும், உறவு விட்டு போயிடுவாங்க, ஊரையும் விட்டு போயிடுவாங்க. அப்புறம் நம்ம நல்லா ரிசர்ச் பண்ணி சில ஃபைனான்சியல் முடிவுகளை எடுப்போம். இந்த ஸ்டாக் கண்டிப்பா ஜெயிக்கும், இந்த இடத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கும் அப்படின்னு பயங்கர ரிசர்ச் பண்ணி ஒரு டிசிஷன் எடுப்போம். பட் அப்படியே எல்லாமே ஊத்திக்கும். இதெல்லாம் நம்ம ரொம்ப பாதிக்கும்னு தோணும். ஆனா உண்மையில நம்ம கையில இல்லாத விஷயம். இப்படி இந்த கட்டுப்பாட்டின் மாயை, த illusion of control நம்மளை எப்படியெல்லாம் பாதிக்குதுன்னு பார்ப்போம். முதல்ல நம்ம முடியாத விஷயத்துல அதிகமா இறங்குவோம். நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும்னு நினைச்சு நம்மளால முடியாத விஷயத்துல அதிகமா இறங்குவோம். அது நம்மளால அதனால நமக்கு அதிக மன அழுத்தம் வரும். சில நேரம் தோல்விக்கு நம்மளையே முழுசா குற்றம் சொல்லுவோம். நமக்கே தெரியும் நம்ம ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்டையுமே கொடுத்துட்டோம் அப்படின்னு நமக்கே தெரியும். இருந்தாலும் அந்த தோல்விக்கு முழுசா நம்மளையே குற்றம் சொல்லுவோம். இன்னொரு பக்கம் அதிக நம்பிக்கையால திடீர்னு வந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ண முடியாது.
நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க, இந்த சுச்சுவேஷன் கம்ப்ளீட்டாக என் கண்ட்ரோலில் தான் இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. திடீர்னு ஒரு பிரச்சனை வரும், உங்களால் ஹேண்டில் பண்ண முடியாது, அப்படியே டென்ஷன் ஆயிடுவோம். அப்போது நம்ம என்ன செய்யலாம்? இந்த கட்டுப்பாட்டின் மாயையிலிருந்து எப்படி நம்ம தப்பிக்கலாம்? முதல்ல நம்மளால் முடியும்னு நம்புற விஷயத்துல மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும், கம்ப்ளீட்டாக ஃபோக்கஸ் பண்ணணும். இல்யூஷன் ஆஃப் கண்ட்ரோல் இல்லை, இந்த விஷயம் எனக்கு நல்லா தெரியும், இதை இப்படி பண்ணால் போதும், கண்டிப்பாக ரிசல்ட் தெரியும் அப்படின்னு நம்மளால நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள்ல மட்டும்தான் கம்ப்ளீட்டாக ஃபோக்கஸ் பண்ணணும். அடுத்து முக்கியமான விஷயம், எதிர்பாராத சிக்கலுக்கு ரெடியாக எப்பயுமே ஒரு பிளான் பி வச்சிருக்கணும். நீங்க பிளான் பி வைக்கலனாவே முடிவு பண்ணிக்கலாம், நீங்க கட்டுப்பாட்டின் மாயை கீழே தான் இருக்கீங்க, இல்யூஷன் ஆஃப் கண்ட்ரோல்ல தான் இருக்கீங்க அப்படின்ட்டு. மூன்றாவது விஷயம், முயற்சி வேற முடிவு வேற அப்படிங்கிறத நம்ம கிளியரா புரிஞ்சுக்கணும். எஃபர்ட் வேற, ரிசல்ட் வேற. அதுதான் மூன்றாவது விஷயம். நம்ம நம்ம சைட்ல இருந்து எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துருப்போம், ஆனா முடிவு நம்ம கையில இல்லை, அதனால நம்ம நேரத்தை எப்பயுமே குற்றம் சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவு இருந்தே தீரணும். இது உங்க வாழ்க்கையில, வேலையில எல்லாத்துலயும் நம்ம ரொம்ப நல்லபடி ஹேண்டில் பண்ண உதவும். எல்லா விஷயமும் நம்ம கட்டுப்பாட்டுல இருக்காது, ஆனா அதை புரிஞ்சுக்கிறதுனால நம்ம ரொம்ப ஸ்மார்ட்டா வாழ முடியும். உங்க கருத்துக்களையும் அனுபவங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். இந்த எபிசோட பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.